வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், சாய் பிருந்தாவனத்தில் டிசம்பர் எண்டு எடுத்த அறுவடை பார்க்க போகிறோம். கண்டினியூஸாக 2 மந்த்தாக வந்து மழை வந்துகிட்டே இருந்ததால் மாடியில் போயிட்டு செடிங்களை வந்து பராமரிக்க முடியல. ரொம்பவே வந்து பாசை பிடிச்சி இருந்ததால் மேலே வர்றதே கிடையாது, சுத்தமாக வர்றதில்லை. இப்போ மழையெல்லாம் ஸ்டாப் ஆகி ஒரு 1 வீக்கு காஞ்ச பிறகு தான் நான் வந்து மாடிக்கே வந்தேன். இப்போ பாருங்கள், நிறைய செடியை வந்து அந்த மழை டைமில் போயிடுச்சு. சில செடிகள் மட்டும்தான் நல்லாயிருக்கு. அதுவும் இந்த மிளகாய் வந்து நல்லா காய்கள் பிடிச்சி நல்லா பழுத்துடுச்சு. மேலே வந்து பறிக்காததால் இப்போ அதெல்லாம் பறித்து எடுத்துடலாம். நிறைய செடிகள் வந்து இப்போ வந்து அந்த மழை டைம் புயல் டைமில் வந்து எல்லாமே வந்து கீழே விழுந்துடுச்சு. அதெல்லாம் இப்போ வந்து க்ளீன் பண்ணிகிட்ருக்கேன் கொஞ்சம் கொஞ்சமாக. இந்த அளவுக்கு வந்திருக்கு மிளகாய், ரொம்பவே சூப்பராக இருக்குது. எல்லாமே வந்து தொட்டிகள்லாம் இப்போ கொஞ்சம் எல்லாம் தேவையில்லாத செடிகள்லாம் வந்து எடுத்துகிட்டு இப்போ புதுசாக மண்ணெல்லாம் ரெடி பண்ணணும். காஷ்மீர் மிளகாயும் ரொம்பவே வந்து கிடச்சிட்டே தான் இருக்குது எனக்கு கண்டினியூஸாக. ஒரு செடி தான் இருக்குது இப்போது. அந்த ஒரு செடியிலே பாருங்கள் ரொம்பவே நல்லா வந்து காய்கள் கிடச்சிருக்கு. இன்னும் நல்லா உரங்கள்லாம் கொடுக்க ஆரம்பிக்கணும். ஏன்னா 2 மந்த்தாக வந்து எந்த உரங்களுமே கொடுக்கல, பராமரிக்கவே இல்லை. நான் மாடியே அப்படியே விட்டுட்டேன், மேலே வரவே முடியல என்னால். அதனால் வந்து மழையெல்லாம் ஸ்டாப் பண்ணதுக்கப்புறம் தான் இப்போ தான் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக வந்து க்ளீன் பண்ண ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன். ஜனவரி வந்து தை மாதம் வந்து புதிய விதைகள்லாம் போடணும். அதுக்கோசம் இப்போ மாடியை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக ரெடி பண்ணிகிட்ருக்கேன். பழைய செடிகள்லாம் எடுத்துகிட்டு பாருங்கள், இந்த அளவுக்கு ரொம்பவே நல்லா கிடச்சிருக்கு காஷ்மீர் மிளகாய். ஒரு செடியிலே வந்து இந்த அளவுக்கு வந்திருக்கு. பிரண்டையும் ரொம்பவே நல்லா வந்துட்டுருக்கு. நிறைய தொட்டியில் இப்போ நான் வச்சுருக்கேன். சின்ன சின்னதாக அது ஒடிச்சு ஒடிச்சு வச்சேன். இப்போ நிறைய தொட்டியில் வந்து பரவிட்டு இருக்குது. ஏன்னா ரொம்பவே நல்லா யூஸ்ஃபுல்லாக இருக்குது நம்மளுக்கு. அந்த மூட்டு வலிக்கெலாம் இது எலும்பு பிரச்சனைக்கெலாம் இது சாப்பிடும்போது நல்ல தீர்வு கிடைக்கிது. அதனால் இப்போ நான் வந்து நிறைய தொட்டிகளை வைக்க ஆரம்பிச்சிட்டேன். மந்த்லி ஒரு 2 டைம்ஸாவது எடுத்து நம்ம வந்து கண்டினியூவாக வந்து இந்த பிரண்டையை சாப்பிட்ணும். அதனால் வந்து நான் இப்போ வந்து நிறைய தொட்டிகளை வச்சுருக்கேன். இந்த அளவுக்கு இருந்தாலே போதும் நம்மளுக்கு வித்தியை ஒரு நல்லா வந்து ஒரு 2 டேஸ்க்கு வந்து துவையல் அரைச்சி சாப்பிட்லாம். இது மாதிரி மந்த்லி 1 or 2 times வந்து நம்ம சாப்பிட்டுட்டு வரும்போது ரொம்ப நல்லா போன் ஹெல்த்தாக இருக்கும். இது வந்து பீர்க்கங்காய் வந்து நான் கொடி வந்து போட்டிருந்தேன். நல்லாவே பரவி இருந்தது இந்த கொய்யா மரத்தில். ஒரு காய் வந்து பிடிச்சதப்போ நான் மழை டைமில் மேலே வராமல் அது வந்து நல்லா முத்திட்டு காய ஆரம்பிச்சிடுச்சு. பறிக்காதால் நான் விதைக்கு இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு விட்டுட்டேன். கொஞ்சம் நீட்டாக வரும்னு எதிர்பார்த்தா நான் குட்டியாக தான் இருக்குது. நிறைய பிஞ்சு இருக்குது, ஆனால் வந்து அது எல்லாமே வந்து காஞ்சிடுது, கொட்டிடுது. கொஞ்சம் உரங்கள்லாம் கொடுத்து பார்க்கணும் இன்னும் நல்லா வந்து காய்கள் பிடிக்கிறதுக்கு. சிவப்பு பொன்னாங்கண்ணி பாருங்கள் எவ்வளோ சூப்பராக வந்திருக்கு. இந்த மழை டைமில் நிறைய கீரை வந்து நிறைய வந்துட்டு இருந்தது நிறைய தொட்டியில்.
நீங்களே பார்க்கலாம் எவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருக்குது பாருங்கள். பூச்சி தாக்குதல் எதுவுமே கிடையாது. நல்லாவே வந்து ஹெல்த்தியாக வந்திருக்கு. ஒரு 3 தொட்டியில் இப்போதைக்கு இருக்குது. இதுவே எனக்கு வந்து ரொம்ப நல்லா யூஸ்ஃபுல்லாக இருக்குது. அடிக்கடிக்கு வந்து பறித்து செய்கிறதுக்கு. இன்னும் ஒரு 2 தொட்டியில் வச்சோம்னா நம்மளுக்கு வந்து வீக்லி 2 கூட நம்ம அந்த கீரையை பறிக்கலாம். அந்த அளவுக்கு வந்து நல்லாவே இருக்குது. பாருங்கள் எவ்வளோ சூப்பராக வந்திருக்கு. இந்த மழை டைமில் நல்லாவே வந்து ஃப்ரெஷ்ஷாக கீரை வந்து பறிச்சுட்டே இருக்கலாம். ஏற்கனவே இந்த தொட்டியில் வந்து நிறைய டைம் பறிச்சுட்டேன். அதனால் கொஞ்சம் வந்து கம்மியாயிடுச்சு அந்த இலையோட சைஸு. இருந்தாலும் சின்ன கவரில் கூட வச்சுருந்தேன், அதுலேயே ரொம்ப நல்லா வந்திருக்கு. இன்னும் நல்லா வந்து வச்சு நிறைய தொட்டிகளை வைக்கும்போது நமக்கு இன்னும் நிறைய அறுவடை எடுக்கலாம். இப்போயே பாருங்கள் எவ்வளோ எடுத்திருக்கேன் ஒரே நாள்லேயே அறுவடை. இதுவே நம்மளுக்கு ஒரு 2-3 டேஸ்க்கு இந்த கீரையை கொஞ்சம் கொஞ்சம் யூஸ் பண்ணிக்கலாம். ஃப்ரெஷ்ஷாகவும் இருக்கும். ஃப்ரிட்ஜில் நம்ம பேக் பண்ணி வைக்கும்போது சங்குப்பூ எல்லாமே ரொம்பவே சூப்பராக வந்திருக்கு. நல்லா இன்னும் பராமரிப்பு வந்து உரங்கள்லாம் கொடுக்கும்போது இன்னும் நிறையவே அறுவடை எடுக்கலாம். அடுத்தடுத்த வீடியோக்களை கண்டிப்பாக வந்து பார்க்கலாம். ஏன்னா வந்து 2 மந்த்தாக வந்து என்னால் பராமரிக்க முடியல. இதுக்கப்புறம் கொஞ்சம் நல்லா ரெடி பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் அடுத்தடுத்த வீடியோக்களை பார்க்கலாம். இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கூடவே பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.